Audio Jungle.
Welcome to Rajeswari vlogs and Samayal. இன்றைக்கி வந்து கருவேப்பிலை பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நம்ம தேவையான அளவு ஒரு மூணு கைப்பிடி அளவு கருவேப்பிலை வந்து நம்ம கழுகி சுத்தம் பண்ணி எடுத்து ட்ரை பண்ணி வச்சுருக்குங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்து எல்லாமே நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். இந்த பொருளெல்லாம் வந்து நம்ம ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும்.
பல்லு வலிக்கு கீழே டிசும் டிசும்
எல்லாமே பாருங்கள், நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். பூண்டு, புளி எல்லாமே. இது வந்து பாருங்கள், கருவேப்பிலை வந்து இப்போ நல்லா ட்ரை பண்ணி
பண்ணுவாங்களா அதே மாதிரி.
சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறது நல்லா நல்லா நம்ம வறுத்து எடுத்துடலாம்.
டிசும் கீழே டிசும் டிசும் அது
நல்லா வதக்கலாங்க. அப்போ தான் பொடிக்கு நல்லா வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணிக்கணும். இப்போ இது சரியான அளவு நம்ம வந்து எடுத்து இப்போ வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் அதை எடுத்து கொட்டி வச்சிடலாங்க. இப்போ வந்து ஒவ்வொன்றா போட்டு இப்போ வந்து நான் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். இது வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா பொருளுமே ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி நம்ம அந்த தட்டில் கொட்டி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே ட்ரை பண்ணி எல்லாமே எண்ணெய் சேர்க்காம ட்ரையாக வறுத்து சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து அரைச்சி பொடி பண்ணி நம்ம ஏர் டைட்டான ஒரு டப்பாவில் நம்ம சேர்த்து வச்சுக்கணுங்க. இது வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு கெட்டு போகாது, அது வரைக்கும் இருக்காது. ஒரு நம்ம ரெண்டு மாதம் தான் யூஸ் பண்ணுவோம். இட்லி அண்ட் சப்பாத்தி சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்குது. எண்ணெய் நெய் விட்டு
நல்லெண்ணெய், அதாவது வந்து நெய், தேங்காய், இது கூட சாப்பாட்டுக்கு சூடாக போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.